Hi friends, welcome back to Priya's Puppy Kitten channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, திருநெல்வேலியில் நடக்கிற பொருணை விழா அப்படின்னு சொல்லப்படுற 8வது புத்தக திருவிழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 டேஸ் கிட்ட நடக்கும். இந்த வருஷமும் ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10 வரைக்கும் நடக்குது. 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் இந்த புத்தக திருவிழாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து நாங்கள் அஜய்க்கு வந்து ஒரு பரிசளிப்பு விழா வந்து விருதுநகரில் இருந்ததுனால லாஸ்ட் 2 டேஸ் வந்து நாங்கள் அங்கே போக வேண்டியதாக இருந்ததுனால 2 நாளுக்கு முன்னாடியே போக முடியல. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம நெல்லை மாவட்டத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா புக் ஃபேர் நடக்குது. உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்நேரம் பார்த்துருப்பீங்க. ஒரு வேளை தெரியாதவங்களுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லி தான் இந்த வீடியோ. நம்ம நெல்லை அழகாக இருக்குல்ல? அப்படியே பார்த்துட்டு உள்ளே போனால் அங்கே வந்து சிறப்பு விருந்தினர் நிறைய பேர் வந்து நிறைய தகவல்கள் நமக்கு வந்து பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து நாளைக்கு கூட பாரதி பாஸ்கர் மேடம் வராங்க. அதே மாதிரி சுகிசிவம் ஐயாவும் வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி அவர் வராரு. இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல பேச்சாளர்கள் எல்லாருமே வந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்து சிறப்பித்து தந்துட்டுருக்காங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் போகும்போதே வந்து இங்கே பாருங்கள், கொஞ்சம் இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேகமாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்றைக்கி அர்ஜென்சியாக தான் போனோம். இன்னொரு நாள் நாளைக்கு கூட வந்து மெதுவாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து அஜய்க்கு வந்து எக்ஸாம் இருந்ததுனால அவன் கொஞ்சம் டயர்டாக இருக்கான். நாளைக்குமே அவனுக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ புத்தக வாசிப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால குழந்தைங்கள வந்து நிறைய எக்ஸிபிஷன் கூட்டிகிட்டு போகிறோம், சினிமா கூட்டிகிட்டு போகிறோம். அது எல்லாமே முக்கியமோ இல்லையோ, ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து புக் ஃபேருக்கு நம்ம கூட்டிகிட்டு போகும்போது குழந்தைங்களுக்கு வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே கடல் மாதிரி அவ்வளோ புக்ஸை பார்க்கும்போதே வந்து ஒரு பயங்கர சந்தோஷம். இங்கே பாருங்கள், உள்ளே வந்தாச்சு. எவ்வளோ புக் ஸ்டால், எவ்வளோ மக்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக வாங்கிட்டு இருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ஏகப்பட்ட புக்ஸு, இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, என்னென்ன லாங்குவேஜ் இருக்கோ எல்லா புக்ஸுமே அங்கே அவைலபிளாக இருந்தது. நாங்களும் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாலாக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து இங்கிலீஷ் புக்ஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த கிரேட் லீடர்ஸோட தமிழ் புக்ஸ் எல்லாமே பார்த்தோம்.
நிறைய விஷயங்கள் வந்து இதில் தெரியாத ஆட்களெல்லாம் வந்து அஜயும் கௌதமும் வந்து அம்மா இவங்க யார் அவங்க யாருன்னு நிறைய லீடர்ஸ் பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் அவங்களுக்கு சொன்னேன். தெரியாத தகவல்களெல்லாம் நாங்களே எல்லாருமா சேர்ந்து அந்த புக்கை எடுத்து அப்படியே ரீட் பண்ணி அவங்கள பற்றி சில சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஏதோ ஒரு புக் ஃபேருக்கு வந்தோம், அப்படியே வந்து சுற்றி பார்த்தோம், வேடிக்கை பார்த்தோம், போனோம் அப்படின்னு இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சில தலைவர்களை பற்றி நம்ம பார்க்கும்போது அது நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதோ ஒரு இடம் நம்ம லைஃபே புரட்டி போடும்பாங்கள்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மேஜிக்கல் மிராக்கிள்லாம் வந்து இந்த மாதிரி புக் ஃபேரில் தான் நடக்கும். ஸோ நிறைய புக்ஸ் வந்து அங்கே பார்த்துட்ருந்தோம். சின்ன குழந்தைங்களுக்கான புக்ஸாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த புக்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அதை தான் நாங்கள் ரொம்ப அதிசயமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த புக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாலே நமக்கு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான புக்ஸ் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுகளுக்கான புக்கு உங்களுக்கு வேணுமா, இல்லைன்னா வந்து கதை, சிறுகதை, இதிகாசம், திருக்குறள் எல்லா மாதிரியான புக்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. அது மாதிரி எல்லா விதமான பப்ளிகேஷன்ஸும் நமக்கு ஃபேவரான பப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்து முடிச்சுட்டு சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்தாச்சு. அந்த வளாகத்திலே வந்து இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டி நமக்கு வந்து காஃபி, ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. கொஞ்சம் நம்ம வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன உள்ளே அலைஞ்சிட்டே இருந்தோம் பார்த்திங்களா, அதனால் வந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பிப்ரவரி 5 வந்து பாரதி பாஸ்கர் மேடம் வராங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய சொற்பொழிவுகளும் அங்கே நடந்துகிட்ருக்கு. சுகி சிவம் சாரும் வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி வராரு. அதுக்கான பேலன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த புக் ஃபேருக்கு வரணும், வந்து பயனடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.